விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொல்லு சபா நிகழ்ச்சியில் tamilcinema படங்களை ட்ரோல் செய்து காமெடி ஹீரோவாக கலக்கிய சந்தானம் tamil சினிமாவில் முன்னணி காமெடி நடிகராக கால்ஷீட் கொடுக்கவே நேரமில்லாமல் ஓடி களைத்த நிலையில் அடுத்ததாக ஹீரோவாக மாறியும் ரசிகர்களை என்டர்டெயின் செய்யும் தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சுட்டு வர்றாரு. தனது டைமிங் காமெடியால் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்து வரும் சந்தானம் இன்று தன்னுடைய நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை கொண்டாடிட்டு வர்றாரு. அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு டிடி ரிட்டர்ன்ஸ் நெக்ஸ்ட் லெவல் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இன்றைக்கு வெளியாகப்பட்டிருக்குது. சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி பிறந்தவர் சந்தானம். கஷ்டப்பட்டு போராடினால்தான் சினிமாவில் பெரிதாக சாதிக்கலாம் என விஜய் டிவி பிரபலங்களுக்கு பாதை அமைத்து கொடுத்ததே சந்தானம் தான். அவரை தொடர்ந்து தான் சிவகார்த்திகேயன், யோகி பாபு, கவின் உள்ளிட்ட பலர் விஜய் டிவியிலிருந்து வெள்ளித்திரைக்கு ஹீரோவாக அறிமுகமானாங்க. சந்தானத்தோட பிறந்தநாளை முன்னிட்டு டிடி ரிட்டர்ன்ஸ் நெக்ஸ்ட் லெவல் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இன்னைக்கு வெளியாச்சு. ஆர்யா தயாரிப்பில் உருவாகும் அந்த படத்தில் கௌதம் மேனன், செல்வராகவன், யாஷிகா ஆனந்த், கஸ்தூரி, கீர்த்திகா திவாரி உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடிக்கப் போவதாக நேற்றை காஸ்டிங் அப்டேட்டுகளும் குவிஞ்சிச்சு. டிடி ரிட்டர்ன்ஸ் திரைப்படம் சந்தானத்துக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிய நிலையில அதன் அடுத்த பாகத்தை பிரேம் ஆனந்த் இயக்கிட்டு வர்றாரு. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக சந்தானம் காமெடியனாக நடித்த மதகஜராஜா படம் இந்த பொங்கலுக்கு வெளியாகி ஐம்பது கோடி வசூலை நெருங்கிடுச்சு. காமெடி நடிகராக இருக்கும்போதே ஒரு நாளைக்கு ஒரு கோடி வரை சந்தானம் சம்பளம் வாங்கும் அளவுக்கு சந்தானத்தோட மார்க்கெட் உச்சத்தில் இருந்துச்சு. சந்தானம் ஒரு படத்துக்கு சுமார் பதினான்கு கோடி சம்பளம் வாங்குவதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. சென்னையில் சொகுசு பங்களா ஒன்று பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் சந்தானத்துக்கு இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஒட்டுமொத்தமாக அவரிடம் எண்பத்தி ஐந்து கோடி முதல் தொண்ணூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்கும் அப்படின்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உஷா என்பவரை திருமணம் செய்து கொண்ட சந்தானத்துக்கு ஹாசினி மற்றும் நிபுன் என ஒரு மகளும் மகனும் இருக்கிறாங்க. ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ரேஞ்ச் ரோவர் சொகுசு கார் ஒன்றையும் மற்ற விலை குறைவான கார்களையும் தன்னுடைய கராஜில் அடுக்கி வைத்திருக்கிறார் சந்தானம். ஹீரோவாக நடித்தாலும் நகைச்சுவை படங்களையே கொடுத்து ரசிகர்களை சிரிக்க வைப்பது மட்டுமே தன்னுடைய லட்சியம் என வாழ்ந்து வரும் சந்தானத்துக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.